ஆடி கிருத்திகையை ஒட்டி சென்னை வடபழனி முருகன் கோவிலில் பொதுமக்கள் நீண்ட வரிசை நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். செய்தியாளர் மணிகண்டன் நேரலையாக வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், பக்தர்களின் கூட்டம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் இந்து மத நம்பிக்கையின்படி மிகவும் ஒரு பக்தி மாதமாகவே பார்க்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே அம்மன் கோயில்களில் அதிக அளவில் பொதுமக்கள் நீண்ட சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நாளில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகர் கோயில்களில் சிறப்பு அபிஷேகங்கள், அதே போல் ஆராதனைகள் நடந்து வருகிறது. அந்த அளவில் அறுபடை முருகர் கோயில்கள் மட்டுமல்லாமல் சென்னையில் அதற்கு அடுத்தபடியாக பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கக்கூடிய வடபழனி ஆண்டவர் கோயில் காலை 5 மணியிலிருந்து பொதுமக்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். தற்போதைக்கு அதிக தூரத்திற்கு நீண்ட வரிசையில காத்திருந்து பொதுமக்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் அந்த காட்சிகளை நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கிறார். கோயிலுக்கு உள்ளேயும் கூட அதிக அளவில் பொதுமக்கள் அவர்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றும் விதமாக காவடி எடுத்து வந்தும், அதே போல பால் குடம் எடுத்து வந்தும், அலகு குத்தி வந்தும் அவர்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். ஆடி கிருத்திகையை பொறுத்தவரையில முருகருக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் ஆறுபடை முருகர் கோயில்களிலும், அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி, திருப்போரூர், வடபழனி ஆகிய முருகர் கோயில்களிலும் கூட அதிக அளவிலான பொதுமக்கள் இந்த சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகின்றனர். சென்னை மட்டுமல்லாமல் சென்னைக்கு அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து வருகின்றனர். ஏனென்றால் பழனி சென்று அவர்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்ற முடியாதவர்கள் வடபழனிக்கு சென்று அவர்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவது வழக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் அதிக அளவிலான பொதுமக்கள் இந்த கோயிலுக்கு வருகை தருவது வழக்கமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாளில் முருகரை தரிசித்தால் மேலும் நன்மை என்ற அவர்களது நம்பிக்கையை ஏற்றவாறு இந்த ஆடி கிருத்திகையொட்டி பல்வேறு ஏற்பாடுகள் இந்த கோயிலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள், மகளிர், அது மட்டும் முதியோர், கை குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய மகளிர்கள் ஆகியோருக்கு தனி வரிசையும், அதே போல் அவர்களது நேர்த்தி கடன்களை செய்ய வரக்கூடிய காவடி எடுத்து வரக்கூடிய, அலகு குத்தி வரக்கூடிய, பால்குடம் எடுத்து வரக்கூடியவர்களுக்கு தனி வரிசை, காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடு, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வசதி என அனைத்து ஏற்பாடுகளும் கோயில் நிர்வாகம் சார்பிலும் அதே போல அரசு நிர்வாகம் சார்பிலும் பொதுமக்கள் சுமூகமான முறையில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது. காலையிலிருந்தே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று இங்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.